ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொல் விளையாட்டு பார்க்க போகிறோம். அதாவது ஒரு சொல் கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த சொல்லில் ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட எழுத்துக்கள் விடுபட்டு இருக்கும். அந்த எழுத்துக்களை தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதல் சொல் 6 எழுத்துக்களை கொண்டுள்ளது. விடுபட்ட எழுத்துக்கள் 2. விடை பனிக்கட்டி. அடுத்த சொல் 2 எழுத்துக்கள் விடுபட்டிருக்கு. 5 எழுத்துக்களை கொண்டுள்ள சொல் தான். விடை இல்லறம். 5 எழுத்துக்களை கொண்டுள்ள சொல், விடுபட்ட எழுத்துக்கள் 2. விடை மகிழ்ச்சி. அடுத்த சொல் 3 எழுத்துக்களை கொண்டுள்ளது. இடைப்பட்ட ஒரு எழுத்து மட்டும் விடுபட்டிருக்கு. விடை பேராசை. ஐந்தாவது சொல் 6 எழுத்துக்களை கொண்டுள்ளது. மொத்தம் 2 எழுத்துக்கள் விடுபட்டிருக்கு. விடை சாஸ்திரம். அடுத்த சொல் 4 எழுத்துக்களை கொண்டுள்ளது. இரண்டாவது எழுத்து மட்டும் விடுபட்டிருக்கு. விடை மேலாண்மை. ஏழாவது சொல் 4 எழுத்துக்கள் கொண்டுள்ள சொல், மூன்றாவது எழுத்து மட்டும் விடுபட்டிருக்கு. விடை அறிக்கை. அடுத்த சொல் 4 எழுத்துக்களை கொண்டுள்ள சொல், விடுபட்ட எழுத்துக்கள் இறுதி 2 எழுத்துக்கள் மட்டும். விடை அனுமதி. அடுத்த சொல் 6 எழுத்துக்களை கொண்டுள்ள சொல், விடுபட்ட எழுத்துக்கள் 2. விடை பராமரிப்பு. அடுத்த சொல் 5 எழுத்துக்களை கொண்டுள்ளது. விடுபட்ட எழுத்துக்கள் 2. இரண்டாவது மற்றும் நான்காவது எழுத்துக்கள் விடுபட்டிருக்கு. விடை விருப்பம். மேலும் வீடியோக்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.